Hi, hello, வணக்கம். நம்ம இது வரைக்கும் பார்த்த வீடியோஸில் வந்து லாஜிக் கேட்ஸ் எப்படி CMOS வச்சு பில்ட் பண்ணுறது, அதுக்கப்புறம் not gate, nand gate, NOR gate இதோட ப்ரீ லே அவுட் சிமுலேஷன்ஸ்லாம் பார்த்துருப்போம். ஸோ இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது வந்து ஆர் கேட்டுக்கு எப்படி நம்ம ப்ரீ லே அவுட் சிமுலேஷன் பண்ண போகிறோன்றது தான். இது ஆக்சுவலாக நான் அப்படியே சொன்னாலே நீங்கள் போட்டுடலாம். இது வரைக்கும் பார்த்த வீடியோஸ்லாம் உங்களுக்கு புரிஞ்சிருந்துச்சுன்னா. இருந்தாலும் நான் வந்து ஒரு ஃபார்மாலிட்டிக்காக போட்டுடுறேன். Virtuoso. இப்போது ஆர் கேட்டுன்றது வந்து நம்ம லாஜிக் கேட்ஸ் யூசிங் CMOS அந்த வீடியோ நீங்கள் பார்த்துருந்தாலே உங்களுக்கு தெரியும். அதில் வந்துட்டு என்ன சொல்லியிருப்பேன்னா, ஆர் கேட்டுன்றது NOR gate plus not gate. So அதை தான் நம்ம இப்போது பண்ண போகிறோம். OR gate, okay. இப்போ வந்து ஃபஸ்ட்டு ஒரு நார் கேட்டை க்ரியேட் பண்ணிப்போம். நீங்கள் நார் கேட் வீடியோ பார்க்கலன்னா அந்த வீடியோ பார்த்துட்டு வந்துடுங்க. ஏன்னா நான் இதில் கொஞ்சம் சட் சட்டுன்னு பண்ணிடுறேன். இது எல்லாமே ஆல்ரெடி நார் கேட்லேயே பண்ணது தான். Okay, EDC close 1 volt 8. இப்போ வந்துட்டு இன்புட் பின்ஸ் கொடுத்துக்கலாம். A B hide A B. Okay, இப்போ ஒயரிங் கொடுத்துக்கலாம்.
Okay, A input, B input, A ஒரு NMOS, B ஒரு NMOS. Okay, இது வந்து நம்ம பேசிக்காக ஒரு NOR gate. இதுதான் நம்ம போன வீடியோலேயே பார்த்தோம். ஓகே, இப்போது OR gate வேணும்னா NOR gate கூட ஒரு not gate வந்து நம்ம கிரியேட் பண்ணணும்னு சொன்னேன். ஸோ இங்கே ஒரு not கேட்டை கிரியேட் பண்ணிக்கலாம். PTK 90, PMOS 1 volt, close, hide, distance, NMOS, hide, okay, distance. Okay, இது தேவையில்லை, வயரிங் கொடுத்துக்கலாம். இப்போது இதுக்கு தனியாக VDC எடுக்கணும்னு அவசியம் இல்லை, நம்ம இந்த இடத்துலையே கூட எடுத்துக்கலாம். அதே மாதிரி கிரவுண்டும் நான் கொஞ்சம் நீட்னஸ் இல்லாமல் கொடுக்குறேன், நீங்கள் கொஞ்சம் நீட்டாக கனெக்ஷன் கொடுத்துக்கோங்க. ஓகே, இப்போது நம்ம நார் கேட்டோடைய அவுட்புட் எடுத்து நாட் கேட்டோடைய இன்புட்டாக கொடுத்தாச்சு. நாட் கேட்டுடைய அவுட்புட்டை வந்து நம்ம அவுட்புட் பின்னு கொடுப்போம். ஸோ அவுட்புட் பின் எடுத்துக்கிறேன், அவுட்.
வயரிங் கொடுத்துக்கிறேன். செக் அண்ட் சேவ் கொடுத்து பார்ப்போம். ஓகே, எந்த எரரும் வரல. ஸோ இதை நம்ம வந்து எக்ஸ்ட்ராக்ட் பண்ணிக்கலாம். Create cell view, from cell view r underscore gate. Okay okay create ஆயிடுச்சு. இப்போ வந்துட்டு நம்ம ஒரு புதுசாக ஒரு ஸ்கீமேட்டிக் ஓப்பன் பண்ணி புதுசாக நல்ல நியூ நேம் இதை வந்து சிமுலேஷன் பண்ணி பார்க்க போகிறோம். ப்ரௌஸ் சஞ்சய், என்ன கேட்டு ஆர் கேட்டு தானே, close hide. Okay, OR gate. இதுக்கு இன்புட் கொடுக்கறதுக்கு அனலாக் லைப்ரரியிலேருந்து V pulse close 0 1 50 nano pulse with 25 nano. Okay, 1 2. இதுக்கு Q கொடுத்து ப்ராப்பர்ட்டிஸ் மாற்றிக்கலாம். Delay 13 nano seconds. Okay, இப்போ input pin output pin AB AB. Next output பின்னுக்கு அவுட் இதில் பிளேஸ் பண்ணிக்கலாம். நெக்ஸ்ட் கிரவுண்டு கொடுக்கல, கிரவுண்டு கொடுத்துக்கிறேன். Ground hide. Okay, wiring கொடுத்துக்கிறேன். A pin, B pin, first input தப்பாக கொடுத்துட்டேன்.
ஓகே, இப்போது செக் அண்ட் சேவ் கொடுக்குறேன். Launch ADEL ACDC trans 200 nanoseconds moderate. Okay, from schematic A B out, alt tab. Okay, alt tab, run. Okay, run ஆகி அவுட்புட் வருது. இது வந்து நமக்கு ஆர் கேட். ஆர் கேட்னா வந்து நமக்கு லாஜிக் தெரியும், 0 0 இருந்தால் மட்டும் 0, மற்றபடி எல்லாத்துக்குமே 1. ஸோ அந்த லாஜிக் இருக்கா நம்ம செக் பண்ணி பார்க்கலாம். இப்போ 0 0 இருக்கும்போது 0 இருக்குது, 0 0 0 இருக்கும்போது 0, 0 1 இருக்கும்போது 1, 1 0 இருக்கும்போது 0, 1 1 இருக்கும்போது 1. ஸோ நமக்கு லாஜிக் வந்து கரெக்டாக ஒர்க் ஆகுது. ஸோ நம்ம வந்து நார் கேட்டுடைய ப்ரீ லேஅவுட் சிமுலேஷனை முடிச்சாச்சு. இதுக்கப்புறம் வந்து எக்ஸ்ஆர் கேட்டுக்கு பார்க்கலாம். Thank you.